சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சமயபுரம் மாரியம்மன் நமக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கிறத பார்த்துருக்கோம். இன்னைக்கு அந்த கோவிலோட தல வரலாறு என்ன, அடுத்த ஜாமத்துல கொலுசு சத்தம் கேட்கக்கூடிய அதிசயம் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். நீதி வழங்குறதுல ஈடு இணையற்றவள் தான் அந்த சமயபுரத்தா. பாதிக்கப்பட்டவரோட கண்ணீருக்கு இவளோட சந்நிதியில நிச்சயமா பதில்ன்றது கிடைக்கும். தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கிறவள் இந்த அன்னை. அம்மான்னு கூப்பிட்டா போதும் ஓடி வந்து நம்மளை காப்பா. ஸ்ரீரங்கம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல தலைமை பீடம். அங்கதான் ஆதியில கோயில் கொண்டிருந்தா வைஷ்ணவி. அண்ணன் அரங்கன் அமைதியே உருவான சாந்தமூர்த்தி. ஆனா தங்கைய ருத்ர ரூபிணி. அவளோட ருத்ராம்சம் பொறுக்க முடியாம திண்டாடினாங்க பூசகர்கள் எல்லாரும். அவள் சினம் தணிக்க வழி தேடினாங்க. அப்போ அந்த கோவிலோட சுவாமிகள் ஒரு முடிவெடுத்தாரு. கோரை பற்கள் மற்றும் சிவந்த கண்களோட ஆங்கார ரூபிணியா திகழ்ற இந்த அன்னைய வேறு இடத்துக்கு மாற்றி பிரதிஷ்டை செஞ்சு வழிபடலான்னு முடிவு செஞ்சாங்க. அன்னையோட திருவுருவ சுமந்துகிட்டு பக்தர்கள் காட்டு பாதையில பயணம் செஞ்சாங்க. காட்டு பாதையை கடந்ததும் கைவிடப்பட்ட ஒரு அரண்மனை மேட்டை அடைஞ்சாங்க பக்தர்கள். அது ஒரு கைவிடப்பட்ட கோட்டை. சோழ மன்னன் ஒருத்தன் தன்னோட தங்கைய கங்கை நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணம் முடிச்சு அவங்களுக்கு சீதனமா தர கட்டிய கோட்டை தான் அது. அதுவே கண்ணனூர்னு அழைக்கப்பட்டது. பிற்காலத்துல பாண்டியரோட படையெடுப்பால கோட்டையும் அதை சுற்றி இருந்த நகரமும் அழிக்கப்பட்டது. அந்த இடம் வேப்ப மர காடாயிடுச்சு. வேப்ப மர காட்டுக்குள்ள இருந்த அரண்மனை மேட்டை அடைஞ்ச ஸ்ரீரங்கத்து பக்தர்கள் அதுவே அம்பாள் கோயிலுக்குள்ள தகுதியான இடம்னு முடிவு செஞ்சு ஒரு ஓலை குடிசை கட்டி அம்பாளோட திருவுருவ அதுல வச்சு அப்படியே சென்றுட்டாங்க. கண்ணனூர்ல கோயில் கொண்ட அம்மன் அவள் அப்படின்றதுனால கண்ணனூர் மாரியம்மன்னு பெயர் வந்தது. வேப்பங்காற்று அவளை குளிர்விச்சது. கொஞ்சம் சாந்தமான தேவி தான் கோயில் கொண்ட இடத்தை செழிக்க செய்யணும்னு மனம் வச்சா. இந்த நிலையில தென்னாட்டுக்கு மேல படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் தன்னோட படைகளோடு கண்ணனூர் காட்டுல முகாமிட்டாரு. அப்போ அங்க இருந்த அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடும் செஞ்சான். அன்னையோட தோற்றமே அவனுக்கு பெரும் தைரியத்தை கொடுத்தது. தாயே, நான் தொடங்க போகிற போர்ல எனக்கே வெற்றி கிடைக்க அருள்வாயாக. போர் முடிஞ்சு முடி சூடியதும் திரும்பி வந்து உனக்கு அற்புதமா கோயில் நான் கட்டி கொடுக்குறேன்னு வேண்டி கேட்டுக்கிட்டான். கண்ணபுரத்தா கிட்ட வேண்டிக்கிட்டா எதுதான் கிடைக்காது, வெற்றி அவன் வசமானது. திரும்பி வந்த மன்னன் பரிவார தெய்வங்களான விநாயகரையும் கருப்பண்ண சாமியையும் பிரதிஷ்டை செஞ்சு கோவில் கட்டி குடமுழுக்கு விழா நடத்தி நித்திய பூஜைக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்தாரு. அதுவே மாரியம்மன் கோவில்களுக்கெல்லாம் தலைமை பீடமா திகழக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலானது. ஏழைகளுக்கு இறங்குபவள் தான் அந்த தாய். நீதி வழங்குறதுல ஈடு இணையற்றவள். பாதிக்கப்பட்டவரோட கண்ணீருக்கு இங்க நிச்சயமா பதில்ன்றது கிடைக்கும். தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கக்கூடியவள். அம்மான்னு அழைச்சா போதும் ஓடி வந்து நம்மளை காப்பா. கருணையே வடிவானவள். அதனாலதான் இன்னைக்கும் லட்ச மக்கள் பேர் வந்து நாடி வந்து அவளை வணங்கிட்டு போறாங்க. கருவறையில அம்பாள் சுகாசினியா காட்சி கொடுக்கிறா. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட ஆதிக்கங்களையும் தனக்குள்ள அடக்கி இருபத்தி ஏழு யந்திரங்களா திருமேனி பிரதிஷ்டையில இங்க அருள் கொடுக்கிறான்னு சொல்றாங்க ஆன்றோர்கள்.
இவள் திருமேனி மூலிகைகளால் ஆனது. அதனால அன்னைக்கு அபிஷேகம்ன்றது கிடையாது. உற்சவருக்கு மட்டும்தான் அபிஷேகம். கருவறையோட பின்புறத்துல அம்மனோட பாதங்கள் இருக்கு. இதுக்கு மலர் சூட்டி தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. இரவு நேரத்துல அன்னை இங்க சூட்சம ரூபத்துல வலம் வர்றதா ஐதீகம். அப்படி அன்னை ஊர்வலம் வர்றப்போ அன்னையோட கால் கொலுசு ஒலி கேட்கிற பாக்கியம் பெற்றவங்க அநேக பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த கொலுசு சத்தம் அர்த்த ஜாமத்துல கேக்குதுன்னு சொல்றாங்க பக்தர்கள். நோய்களோட அதிபதியான மாயாசுரன் பூலோகத்துல நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்திட்டு வந்தான். இதனால அன்னையோட பக்தர்களும் பாதிக்கப்பட்டாங்க. இதை பார்த்து கோபம் கொண்ட பார்வதி தேவி மாயாசுரனை வதம் செய்யும்படி தன்னோட அம்சமான மாரியம்மனை அனுப்புனா. மாரியம்மனும் மாயாசூரனையும் அவள் சகோதரர்களையும் வதம் செஞ்சுட்டா. அதுக்கப்புறமா அவங்களோட தலைய ஒட்டியானமா அணிஞ்சுக்கிட்டு நோய்களோட கொடுமைகள்ல இருந்து மக்களையும் காப்பாத்தி அருள் புரிஞ்சா. அவளே ஆதியில திருவரங்கத்துல வைஷ்ணவி தேவியா அருள் கொடுத்தா. அதுக்கப்புறமா சமயபுரத்துக்கு வந்து மாரியம்மனை அருள் கொடுக்குறான்னு சொல்லுது ஸ்தல வரலாறு. இன்னைக்கும் சமயபுரத்தால் நோய் தீர்க்கும் மருத்துவச்சியா மக்களால வணங்கப்படுறா. இவளோட சந்நிதிக்கு வந்து வேண்டிக்கிட்டா தீராத நோய் எல்லாம் தீர்ந்துடும். நம்மளோட துன்பங்கள் தீரணுன்றதுக்காக அன்னையே பச்சை பட்டினி கிடந்து தவம் இருக்கக்கூடிய அதிசயம் இன்னைக்கும் நடக்குது. இதை பத்தி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்காக அந்த கதையை திரும்ப சொல்றேன். அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டீங்கன்னா இதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மாசி மாதத்தோட கடைசி ஞாயிறன்று இங்க பூச்சொரிதல் விழா நடைபெறுது. வழக்கமா எல்லா கோவில்கள்லையும் பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருக்கிறது நடைமுறைதான். ஆனா இங்க பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறா. இத பச்சை பட்டினி விரதம்னு சொல்றாங்க. மாசி மாத கடைசி ஞாயிறன்று நடைபெறக்கூடிய பூச்சொரிதல் திருவிழாவோட அம்மனோட இந்த விரதம் தொடங்குது. பூச்சொரிதல் அப்போ அம்மனுக்கு பூக்கள் வந்து குவியுது. விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரைக்கும் இருபத்தி ஏழு நாட்களும் அம்பாளுக்கு ஒரு வேளை மட்டும் இங்க நிவேதனம் நடக்கும். அதாவது சாயரட்சை பூஜையப்போ இளநீர், மோர், பானகம், துள்ளு மாவு, வெள்ளரி பிஞ்சு இது எல்லாம் நிவேதனம் வைக்கிறாங்க. இந்த காலத்துல ஊர் மக்களும் அம்மனோட சேர்ந்து விரதம் இருக்கிறது வழக்கம். நாம சமயபுரத்துல வசிக்காம இருக்கலாம், ஆனா அவளை மனசார நினைச்சு வழிபட்டாலே போதும், அவ ஓடி வந்து நம்மளை காத்துடுவா. இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல தினமும் ஒரு வேளையாவது அன்னைய நினைச்சு உணவை திறந்து அவளை மனசார வழிபட்டா போதும், அவ நம்ம கூடயே இருந்து நம்மளை காப்பா. புரட்டாசியில வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்னைக்கு இங்க இருக்கிற அம்மன் முன்னாடி புதிய மூங்கில் தட்டு ஒண்ணுல பச்சரிசி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு மற்றும் காய்கறிகள் இது எல்லாத்தையும் சமர்ப்பிச்சு பூஜை செய்யறாங்க. இங்க கரும்பு தூளி எடுத்தல் அப்படின்ற விசேஷ பிரார்த்தனை நடக்குது. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் நேர்ந்து கொள்ற வேண்டுதல் தான் இது. அன்னையோட அருளால கருவுற்று சீமந்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சீமந்த புடவை வேஷ்டிய பத்திரமா வச்சிருப்பாங்க. குழந்தை பிறந்ததும் ஆறாவது மாதத்துல பத்திரப்படுத்தின துணிகளை மஞ்சள் நீர்ல நனைச்சு கரும்பு தொட்டில் தயார் செஞ்சு அதுல குழந்தைய கிடத்துறாங்க. அந்த தொட்டில பிடிச்சபடியே தந்தை முன்னாடி செல்ல தாய் பின்தொடர மூன்று தடவை ஆலயத்தை வலம் வந்து பிரார்த்தனை செஞ்சு செலுத்துறாங்க. துணிகளை பூசாரி எடுத்துக்கிட்டு கரும்பை பக்தர்களுக்கு விநியோகிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.